பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக காந்தி ஜெயந்தி விழாவை கொண்டாடும் விதமாக நோபல் உலக சாதனை புரிந்த பழனி சிவாலயா யோகா மைய மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் மாணவிகளுக்கு கேடயம், பதக்கம் போன்றவை வழங்கப்பட்டதுடன் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு வெங்கட சுப்பிரமணி தலைமையேற்றார். மேலும் மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் மற்றும் பொறுப்பாளர்கள் சண்முகநாதன், ஜெய்சிங், சதீஷ்குமார், சிவகுமார், சிவா மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் 2 உலகம் போற்றும் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுடைய நினைவை போற்றும் வகையிலே காந்தி ஜெயந்தி அன்று திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் சார்பாக மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாவட்ட செயலாளர் பாசமிகு அண்ணன் RKT Venkatasubramanian அவர்கள் தலைமையிலே பழனி மண்ணில் இளம் தலைமுறையினின் ஆரோக்கியம் காக்க வருங்கால சந்ததிகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சிவாலயா யோகா சென்டர் அதன் மூலமாக கொடைக்கானல் வில்பட்டி பகுதியில் சாதனை நோபல் உலக சாதனை புரிந்த யோகாசனத்தில் சாதனை புரிந்த சரித்திர புருஷர்களுக்கு, சாதனையாளர்களுக்கு அந்த யோகா சென்டர் சிவாலயா யோகா சென்டருடைய ஆசிரியர் குருநாதரும் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் பழனி நகர தலைவருமான யோகா மாஸ்டர் சிவகுமார் அவர்களுடைய முன்னிலையிலே எல்லோருக்கும் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் கூட்டு குடும்பத்தின் சார்பில் மாநில, மண்டல, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு முக்கியமான பழனி மண்ணின் சிறப்பு விருந்தினர்கள், முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு இந்த விருதுகளை வழங்கினார்கள். இந்த குளோபல் உலக சாதனை அந்த நிறுவனத்தின் நோபல் உலக சாதனை நிறுவனத்தின் செயலாளர் அருமை சகோதரி ஹேமலதா அவர்களுடைய திருக்கரத்தால் இன்று எல்லோருக்கும் இந்த விருது வழங்கப்பட்டது. நாளைய சரித்திரத்தை, ஆரோக்கியமான சரித்திரத்தை உருவாக்க புறப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் அனைவருக்கும் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகிறேன். மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் மாநில தலைவர் முனைவர் பொன் பாலசுப்ரமணியன்.